மார்க் 5ஆம் அதிகாரத்தை நம்ம பார்த்தோம்னா 1லேருந்து 20 வசனத்துல வந்து இயேசு கிறிஸ்து வந்து ஒரு ஊருக்குள்ள போறாரு. அங்க வந்து ஒரு பிசாசு பிடிச்சவன் இருக்கான். அவனுக்குள்ள இருக்க எல்லா பிசாசையும் துரத்தி விடுறாரு. துரத்தி விட்டதுக்கு அப்புறம் அந்த ஊர் மக்கள் வந்து இயேசு கிறிஸ்துவை பார்த்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஊரை விட்டு நீங்க போயிருங்க அப்படின்னு சொல்லி ரிக்வெஸ்ட் பண்றாங்க. அந்த இடத்துல வந்து அந்த பிசாசு பிடியிலேருந்து விடுதலை பெற்றவன் வந்து அவன் இயேசு கிறிஸ்து கிட்ட வந்து கெஞ்சுறான். இங்கிலீஷ்ல எழுதியிருக்கு, he begged அப்படின்னு எழுதியிருக்கு. அதில் வந்து அவன் என்ன சொல்றான்னா, ஆண்டவரே நான் உங்க கூடயே வரேன், உங்க கூடயே நான் ஊழியம் செய்கிறேன் அப்படின்னு அவன் சொல்றான். ஆனால் இயேசு கிறிஸ்து வந்து he did not permit, அவர் வந்து அதை அனுமதிக்கல, அவர் வந்து அதை அலோவ் பண்ணல. அவர் சொன்னார், நீ உன் ஊருக்கே போய் நீ வந்து அவன் உன் ஃப்ரெண்ட்ஸுக்கு, உன் ரிலேட்டிவ்ஸ்க்கு, உன் சொந்தக்காரங்களுக்கெல்லாம் வந்து நான் பண்ண நன்மையை நீ சொல்லு அப்படின்னு சொல்றாரு. பாருங்க, இதே பேதுரு வந்து ஆண்டவர் வந்து என்னை பின்பற்றி வான்னு சொல்றாரு. ஆனா இதே இன்னொரு இடத்துல வந்து இந்த மனிதர் வந்து நான் வரேன்னு சொல்றவர் வந்து நீ வர வேண்டாம்னு சொல்றாரு. ஆண்டவர் எவ்வளவு வந்து ஞானமானவர் பாருங்க. இந்த இடத்துல வந்து இந்த ஊர்ல வந்து இயேசு கிறிஸ்துக்காக கதவு மூடப்படுது. ஆனா அந்த இடத்துல வந்து இயேசு கிறிஸ்து சொல்றார், நீ போ அப்படின்னு சொல்றாரு. அதனால அந்த மனுஷன் எல்லா இடத்துலயும் போய் சுவிசேஷத்தை சொல்றாரு. அதே ஒரு 2 அதிகாரத்துக்கு அப்புறம் நம்ம பார்க்கும்போது அதே இடத்துல வந்து இயேசு கிறிஸ்துக்காக கதவு திறக்கப்படுது. அங்க வந்து அந்த காது கேட்காதவனுக்குலாம் வந்து ஆண்டவர் வந்து ஹீல் பண்றாரு. நம்மளுக்கு எல்லாருக்கும் காலிங் வந்து சேம் காலிங்காக இருக்கணும்னு அவசியம் இல்லை. சில பேருக்கு ஃபுல் டைம் மினிஸ்ட்ரி, சில பேருக்கு எந்த மாதிரி இடத்துல ஆண்டவர் வந்து வச்சிருப்பாருன்னா ஊழியம், அந்த இடத்துல யாருமே போக முடியாது. ஆனால் அந்த நபர்னால போக முடியும், உங்களால் போக முடியும். அந்த மாதிரி இடத்துல ஆண்டவர் வச்சிருப்பார். அதனால எல்லாருக்கும் வித்தியாசமான தாளந்துகள், வித்தியாசமான பேச்சு முறைகள், வித்தியாசமான ஒரு ஊழியங்களை கொடுத்துருப்பார். அதனால நம்ம ஒருத்தர் ஒருத்தரை வந்து தாங்குவோம், ஒருத்தர் ஒருத்தரை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். ஆண்டவர் வந்து அப்போ எல்லாரையும் நம்ம காட்டிலும் நம்மளை ஆசீர்வதிப்பார். God bless you.